Hi to all, அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மக்களே. ஒரு அஞ்சே அஞ்சு கொஸ்டின் ஜிஎஸ்ல இருந்து நீங்க வந்து group four, group one, whatever ஏதோ ஒரு எக்ஸாம் நீங்க வந்து TNPSC ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா இந்த அஞ்சு கொஸ்டின் உங்களால் அடிக்க முடியாதுன்னு பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து இப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர்ல கேட்க போறாங்க, இல்ல குரூப் ஒன்ல கேட்க போறாங்க, வரப்போற எக்ஸாம்ல கேட்க போறாங்க. ஸோ அப்ப கொஞ்சம் இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன அஞ்சு கொஸ்டின் அப்படிங்கறத நான் முன்னாடியே காமிச்சிடுறேன், அதுக்கான விடை வந்து வரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இது, ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் பார்த்துக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கு. நாலாவது கொஸ்டின், ஐந்தாவது கேள்வி. இந்த அஞ்சு கொஸ்டின் தான். முதல் கேள்வி ராஜ்யசபா எம்பி. ஓகேங்களா? ஸோ ராஜ்யசபா எம்பிக்கள் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டே ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. ரொம்ப பெருசா மூணு நாலு எல்லாம் போல, ரெண்டே ரெண்டு ஸ்டேட்மெண்ட். நேரடி தேர்தல் மூலம் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், முதல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது, மாற்றத்தக்க ஒற்றை வாக்கு மூலம் வீதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் மூலம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், இரண்டாவது ஸ்டேட்மெண்ட். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே டுவெல்த் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி, பன்னிரெண்டாம் வகுப்பு இந்திய அரசியலமைப்புக்காக நம்ம அறிவியல் அரசியல் அறிவியல்னு ஒரு புக் இருக்கும், அதுலதான் வந்து இந்த கேள்வி எடுத்தது. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா வந்து இதுல எது ரைட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் அறிக்கை கூற்றுகளை கவனிங்க, கூற்றுகளை கவனிங்க, எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான். ஸோ இப்போ ஒண்ணு மட்டுமா, ரெண்டா, இல்ல ரெண்டுமே சரியா, இல்ல ரெண்டுமே சரி கிடையாதா? ரைட்டா? ஸோ இப்போ இப்ப ராஜ்யசபா எம்பிக்கள்னு சொன்னா மறைமுக தேர்தல் மூலியமாக வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ சரத்தோட சொல்றேன், எழுதிக்கோங்க. சரத்துகளோட உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வரும். ஸோ ராஜ்யசபாவுக்கு மொத்தம் எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க? ராஜ்யசபாவுக்கு மொத்தம் எத்தனை எம்பிக்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப லோக்சபா தேர்தல் நடக்குது, ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களுக்கான தேர்தல் நடக்குது. ராஜ்யசபாவுடைய மொத்த எம்பிக்கள் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு, மேக்சிமம் இருநூத்தி ஐம்பது, இப்ப இருநூத்தி நாற்பத்தஞ்சு இருக்கு. இந்த இருநூத்தி நாற்பத்தஞ்சுல பன்னெண்டு வந்து குடியரசுத் தலைவர் நாமினேட் பண்ணுவாரு. ஓகேயா? பன்னெண்டு குடியரசுத் தலைவர் நாமினேட் பண்ணுவாரு. அப்ப மிச்சம் இருக்கக்கூடியது மொத்தம் எத்தனை? இருநூத்தி முப்பத்தி மூணு. இருநூத்தி முப்பத்தி மூணு யார் வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு வருவாங்க? இது எல்லாமே மறைமுக தேர்தல்னு சொல்லியது. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. மறைமுக தேர்தல் ஏன்னா நேரடி தேர்தல்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. யார் கொண்டு வர்றாங்கன்னா எம்எல்ஏக்கள் தான் கொண்டு வர்றாங்க. ஒவ்வொரு மாநிலத்தில இருந்து எம்எல்ஏக்கள் தான் கொண்டு வர்றாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா நேரடி கிடையாது, மறைமுக தேர்தல். இந்த இருநூத்தி முப்பத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேசமும் மாநிலமும் வந்துடும். ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் பிரதே யூனியன் டெரிட்டரி. டெல்லி மற்றும் புதுச்சேரி மட்டும்தான் இப்போதைக்கு ஆட் ஆயிருக்கு. இந்த மாநிலங்கள் எல்லாம் இப்ப இன்னும், அதாவது ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரியான யூனியன் பிரதேசங்கள் ஆட் ஆகல. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதா? ஸோ ஏன்னா வந்து டவுட் வரும் உங்களுக்கு. சரி, இப்ப இந்த இருநூத்தி நாற்பத்தஞ்சுல இருநூத்தி முப்பத்தி மூணு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஸ்டேட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருநூத்தி முப்பத்தி மூணு ஸ்டேட் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கூல் புக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி எட்டு மிகாமல்னு கொடுத்துருப்பான். இருநூத்தி முப்பத்தி எட்டு எப்ப வரும்னா இருநூத்தி ஐம்பது மேக்சிமமா இருக்கும்போது இருநூத்தி முப்பத்தி எட்டு மேக்சிமமா வரும். இப்ப இப்ப ஃப்ரீசிங் வந்து பண்ணி வச்சிருக்கிறது இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுல பன்னெண்டு போச்சுன்னா இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி மூணுல ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரி பிரிச்சுப்பாங்க. இதுல மாநிலம் இந்த யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லும்போது நாலு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வரும். ஓகேயா? சோ அப்ப இருநூத்தி இருபத்தி ஒன்பது வந்து மாநிலங்களுக்கு இப்போதைக்கு வந்து இதுதான் இருக்கு. ஓகே, சோ நாலு யூனியன் பிரதேசத்துக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்டுக்கு வந்து இருநூத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ அப்ப இந்த இந்த இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப அடுத்தது வந்து ஸ்டேட் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. They are elected through a system of proportional representative அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வீதாச்சார முறையில்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, ஏன் அப்படின்னு சொன்னா இப்ப ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறும். இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டு ராஜ்யசபா எம்பிக்கள் தான். மற்ற மாநிலங்கள் யூபி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து இந்த எண்ணிக்கை டபுள் கூட இருக்கு. ஓகேங்களா? சோ யூபி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இது மாறுது. எதன் அடிப்படையில? மக்கள் தொகை அடிப்படையில. ஸோ அதனாலதான் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்றாங்க. ஓகே, சோ அண்ட் அந்த ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? சிங்கிள் டிரான்ஸ்பரபிள் ஓட் மூலியமா தேர்ந்தெடுக்கப்படும். ஸோ அப்ப அதை தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க, மாற்றத்தக்க ஒற்றை வாக்கு மூலியமாக. ஸோ இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிகிள் எண்பது, ஆர்டிகிள் எண்பது ஆஃப் நாலு, ஆர்டிகிள் எயிட்டி ஆஃப் நா ஃபோர், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேட்டிவ் பத்தி பேசுறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு என்ன சொல்ல மக்கள் தொகை வந்து இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இது பிரிக்கப்படுது. ஓகேயா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ரைட். ஸோ இப்போ இதன்படி பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ பில எது வரும்னா பி மட்டும் தான் சரி. ரைட். இப்போ அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் குள்ள போயிடலாமா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாவது கொஸ்டின் வந்து பின்வரும் எந்த மாநிலங்களில் மாநிலங்கள் இந்திய அரசியல் அமைப்பின் ஆறாவது அட்டவணையில் சேர்க்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த் ஸ்கெடியூல் அப்படின்னு சொல்லும்போது இந்த கொஸ்டினே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியப்பா, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா சிக்ஸ்த் பேச்சு வந்திருக்கு, அதனாலதான். ஃபிஃப்த் ஸ்கெடியூல் அட்டவணை ஐந்து அட்டவணை ஆறு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதுல ஏடிசி அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஆர்டிக்கிள் இருநூத்தி நாற்பத்தி நாலு சரத்து இருநூத்தி நாற்பத்தி நாலின் படி ஒரு மாநிலம் அட்டானமஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தன்னாட்சி நிர்வாக பிராந்தியத்தை ஏற்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து இருக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஜிஸ்லேட்டிவ், நீதித்துறை, சட்டமன்றத்துறை, லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியல், நீதித்துறை மற்றும் நிர்வாகம், இந்த மூணையுமே அந்த மாநிலத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்ப ஏடிசி அப்படின்னா என்னன்னு கொஸ்டின் வர்ற வாய்ப்பு இருக்கு. ஓகேயா? ஸோ இது இதன்படி பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லணும். இப்போ அந்த ஆறாவது அட்டவணையில யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஏடிஎம் ஸ்கொயர்ல மணி இல்ல, மணி இல்லைன்னா என்ன அர்த்தம்? மணிப்பூர் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்ப இல்லாதது வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூர் தான். ஏடிஎம் ஸ்கொயர்னு ஏன் சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா ஷார்ட்கட் ஞாபகம் வச்சு. ஏடிஎம் அப்படின்னு சொல்லும் போது அருணாச்சல பிரதேஷ் வராது, அஸ்ஸாம் தான் இருக்கும். ஓகேங்களா? அஸ்ஸாம், திரிபுரா, டீனா திரிபுரா, எம்னா மிசோரம் மற்றும் மேகாலயா, மிசோரம் மற்றும் மேகாலயா. ஓகேங்களா? ஸோ மிசோரத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று கவுன்சில் ஏரியாஸ் வந்து இருக்கு. இந்த ஏடிசி கவுன்சில் மூணு இருக்கு. திரிபுராவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சில் ஏரியா இருக்கு. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து இப்ப நீங்க அஸ்ஸாம்லேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஓகே, நாற்பது போடோலேண்ட் டெரிட்டோரியல் கவுன்சில்னு சொல்லுவாங்க அஸ்ஸாம்ல. அஸ்ஸாம்ல போடோலேண்ட் டெரிட்டோரியல் கவுன்சில் அப்படின்னு வரும். ஓகே, சோ இதன்படி இதெல்லாமே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஆறாவது ஸ்கெடியூல் கீழ இருக்கு. இவ்வளவு டீடைல்ஸ் நம்ம வந்து பார்க்கணும். ரைட்? இதெல்லாம் குரூப் ஃபோர்ல வருமா சார் அப்படின்னு கேட்டா குரூப் ஃபோர்ல கொஸ்டின் கேட்டுருவாங்க. இவ்வளவு தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Karpathuias டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
Consider the following statement, following countries. Okay, மொத்தம் ஒரு அஞ்சு நாடுகள் கொடுத்துருக்காங்கப்பா. அஞ்சு நாடுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இப்போ கூகுள் பே இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றோம்ல, இதை பேஸ் பண்ணி ஒரு ஓகேங்களா. ஸோ இப்போ யூபிஐன்னு கேள்விப்பட்டிருக்கோம். யூபிஐ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து தெரியும். சரி, அன்றாடம் நம்ம வந்து பயன்படுத்திட்டு தானே. இதை எந்தெந்த நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கு அஃபீஷியலா, நல்லா கவனிச்சுக்கோங்க, அன்அஃபீஷியல், அஃபீஷியலா எந்தெந்த நாடு சப்போர்ட் பண்ணிருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே மேலே பார்க்குறோம், இலங்கை, ஸ்ரீலங்கா, அதுக்கு அடுத்து அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நேபாள், யூஏஇ, பிரான்ஸ், இத்தாலி எல்லாம் பார்க்குறோம். இல்ல எந்தெந்த நாடு வரும்னு நான் சொல்லிட்டேன், ஞாபகம். யூஏஇ அப்படிங்கிறது கன்ஃபார்மா இருக்கு, யூஏஇ கன்ஃபார்மா வந்துடும். ஓகேங்களா. நேபாள் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு, பூட்டான், நேபாள் இதெல்லாம் வந்துடும். இலங்கை உண்டு, பிரான்ஸ் நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்துடும். இத்தாலி வந்து பாத்தீங்கன்னா வராது, இத்தாலி வந்து பாத்தீங்கன்னா வராது. ஸோ அப்ப நான்கு சரி, அப்ப நான்கு இணைகள் கரெக்டா தான் இருக்கு. ஸோ அப்ப நான்கு மட்டுமே சரியானது. ஸோ மொத்தம் எத்தனை நாடுகள் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து ஒத்துக்கிட்டது பூட்டான். பூட்டான் தான் மொத மொத சரி இந்தியாவில இருந்து வந்து இந்த யூபிஐ யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கண்ட்ரி ஓகே, இந்தியாவுக்கு வெளியே அக்செப்ட் பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் கண்ட்ரி. அதை எப்படி சொல்லுவாங்கன்னா Royal Monetary Authority of Bhutan, Royal Monetary Authority of Bhutan சொல்லுவாங்க, ஆர்எம்ஏன்னு சொல்லுவாங்க, ஆர்எம்ஏ ஆஃப் பூட்டான். ஓகேயா. ஸோ ஈவன் வந்து பாத்தீங்கன்னா பூட்டான் தான் அந்த ரூபே கார்டு எல்லாம் சொல்றாங்கல்ல, ரூபே பேங்க் கார்டு, நீங்க பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டுல டெபிட் கார்டுல ரூபே அப்படின்னு சொல்லி அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டது பூட்டான் தான். ஓகே, இதனை தொடர்ந்து பூட்டானை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா Sri Lanka, Mauritius, France, Singapore, U A E, Nepal உள்ளிட்ட நாடுகள் அக்செப்ட் பண்ணிருக்கு. நான் சொன்ன நாடுகள்லாம் எழுதிட்டீங்களா? ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ், பிரான்ஸ், யுஏஇ, அதாவது ஐக்கிய எமிரேட் அமீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்னு சொல்லுவாங்க, ஐக்கிய அரபு எமிரகம்னு சொல்லுவாங்க அந்த நாடு, சிங்கப்பூர், பூட்டான், நேபாள் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, இவ்வளவு விஷயம் இருக்கு. கொஸ்டின் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கொஸ்டின் வர்ற மாதிரி தானேப்பா இருக்கு, வர்ற மாதிரி தான் நாங்க எடுத்திருக்கோம். ஸோ அதனால யோசிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க, நாலாவது கேள்வி. இப்ப கூட்டுறவு சொசைட்டி இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்பாங்கல்ல, கூட்டுறவே நாட்டுயர்வு அப்படிலாம் பேச, அப்ப இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின். சரி, இந்த கூட்டுறவு பத்தி என்ன ஆர்டிக்கல்ல இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ஆர்டிக்கிள் நான் வந்து சொல்றேன், இங்க வந்து இதுக்கு முன்னாடி இது வந்து எந்த பகுதியில இருக்கு, எந்த பகுதியில், எந்த பார்ட்ல இருக்கு, கான்ஸ்டிடியூஷன்ல பார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த பகுதியில இருக்கு, பார்ட் ஒன்றா இரண்டா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வருமா, டிபிஎஸ்பில வருமா, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல வருமா? இப்ப நான் மூணு சொல்லிட்டேன், இந்த மூணுல எதுல வரும் அப்படின்னு சொல்லுங்க, நான் ஆர்டிக்கல் சொல்றேன். ஓகேங்களா? சோ இந்த கூட்டுறவு ப்ரொமோட் பண்றதுக்காக இந்திய அரசியலமைப்பின் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் எந்த பிரிவு கூட்டுறவு சங்கங்களை மேம்படுத்துவதற்காக வழங்கப்படுகிறது என்று கொடுத்திருந்தால் ஆர்டிக்கிள் நாற்பத்தி மூணு பி.
ஆர்டிகிள் பிரிவு நாற்பத்தி மூணு பி, பிரிவுன்னு சொல்லலாம், சட்டம் சரத்துன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து விதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதன்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநிலம் அந்த அந்த அவங்களுக்கு உட்பட்ட பகுதியில democratically control and professionally management of cooperative society அப்படின்னு சொல்லி. ஓகே, சரி, அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா. இப்ப ரெண்டு இது வந்து நம்ம அரசியலமைப்பா பார்த்துட்டோம். ஓகே, அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக ஒரு கொஸ்டின். ஓகே, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லும்போது இப்ப இது வந்து நான் பார்க்கும்போது எனக்கே பிடிச்சி போச்சு. ஆஹா, இந்த கொஸ்டின் நல்லா இருக்கே, அப்ப கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு, இதை எடுத்தேன். இப்ப நமக்கு தெரியும் இந்த ரோபோட்டுக்கெல்லாம் பயங்கரமா அறிவு இருக்கு, ஆனா வந்து அதுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அறிவு இருக்கு, உயிர் இல்ல. இல்லையா? சரி, இப்ப இதை எப்படி வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. சமீபத்துல ரீசெண்டா வந்து செனோபாட் அப்படின்னு ஒரு உலகின் முதல் முதல்ல வாழும் இயந்திரம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அப்ப கொஸ்டினே இது கேட்பாங்க, உலகில் வாழும் முதல் எந்திரம் எது அப்படின்னு கேட்பாங்க. செனோபாட். யா, தமிழ்லையும் வந்து ஜேனோபாட் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம், பட் இங்கிலீஷ்ல போடுறது எல்லாருக்குமே கம்ஃபர்ட்டா இருக்கும். ஓகே, ஸோ ஜெனோபாட் என்பது உலகின் முதல் வாழும் இயந்திரமா இருக்கு. எந்த உயிருடைய அணுவுல இருந்து எடுக்கப்பட்டது, இந்த செல்லுல இருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்க நகம் கொண்ட, பெரிய பெரிய நகம் இருக்கும், கிரால்ஸ் வந்து இருக்கும், நகம் கொண்ட தவளை. ஓகேங்களா? ஸோ அதனோட இதுல இருந்து எடுத்திருக்காங்க. இது ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய ஒரு பாட். பாட்னா ஒரு ரோபாட், ரோபாட் ரோ அப்படி நான் அடிமைன்னு நம்ம வந்து தமிழ்ல படிச்சிருப்போம். ரோபாட்னா அடிமை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆக்சுவலா வந்து ரோ அப்படின்னா வந்து நகரக்கூடியதுன்னு அர்த்தம். ரோவர் அப்படின்னு சொல்லுவாங்க, நகரக்கூடிய. பாட்னா ஒரு மிஷின், நகரக்கூடிய ஒரு மிஷின், அதை தான் வந்து ரோபோட்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அஸ்கிமோ விதிப்படி வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கொண்டு வருவாங்க, எந்த உயிரினத்தையும் வதைக்காத மாதிரி எல்லாம் கொண்டு வருவாங்க. நீங்க பாத்துருப்பீங்க. ஓகே, ஸோ எந்த விதிப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப சயின்டிஸ்ட் வந்து அமெரிக்க நாட்டுல இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட், அமெரிக்கன் சயின்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லிவிங் மிஷின் ஒன்று கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுவும் ஆப்பிரிக்கா கிரால்டு ஃப்ராக்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேயா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சின்னதா இருக்கும்னா மில்லிமீட்டர் அளவுக்கு தான் இருக்கும். இந்த பாட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மில்லிமீட்டர் அளவுக்கு இருக்கும். ஓகேயா? வெறும் மில்லிமீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடியதான் இந்த பாட். அவ்வளவு சின்னதுன்னா யோசிச்சு பாத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சின்னதா தான் அந்த மில்லிமீட்டர் சைஸுக்கு இருக்கு. இந்த ஃப்ராக் வந்து பாத்தீங்கன்னா தவளை வந்து சஹாரா பாலைவனம், நைஜீரியாவுல ஒட்டி இருக்கக்கூடிய சஹாரா, சப் சஹாரா ஆப்பிரிக்காவுல வந்து இருக்கு, சூடான்ல வந்து இருக்கு. அந்த இடத்துல இருந்து அந்த இந்த ரெண்டு நாடுகள்லயுமே அது வந்து இருக்குன்னு சொல்லி அங்க இருந்து எடுக்கப்பட்டது. நிறைய இந்த மெடிசின் சம்பந்தமாக, அதாவது சின்ன சின்ன இந்த வயிற்றுக்குள்ள ஏதாவது ஒரு கிருமி இருக்கும், ஏதாவது ஒரு அடப்பு இருக்கும் இதய வாழ்வுல, அதெல்லாம் சரி செய்யறதுக்காக இந்த என்ன சொல்ற இந்த பாட் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த இந்த ரோபாட்டை வயிற்றுக்குள்ள அனுப்பிச்சிருவாங்க, அதாவது உடம்புக்குள்ள அனுப்பிச்சிருவாங்க. உடம்புக்குள்ள அனுப்பிச்சு இதயத்துல ஏதோ அடப்பு இருக்குன்னா அது போய் சரி பண்ணும். இவங்க சொல்ல சொல்ல சரி பண்ணும் உடம்புக்குள்ள போய். இதெல்லாம் நானோ பாட்ஸ்னு சொல்லுவாங்க. நீங்க ஜிஐ ஜோன் ஒரு திரைப்படம் பார்த்துருந்தா தெரியும், நிறைய நானோ பாட்ஸ் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க.
ஓகேயா? ஸோ ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் சி. மொத்தமே அஞ்சே அஞ்சு கொஸ்டின் தான் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாது. அஞ்சு கொஸ்டினுமே உங்களுக்கு புதுசா இருந்துச்சுன்னா, சார் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க எதுல சார் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சில கொஸ்டின்ஸ் அப்படியே ஸ்கூல் புக்ஸ், சில கொஸ்டின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ், ஜிஎஸ் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா தான் நாங்க எடுப்போம். அப்ப குரூப் ஒன் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஈஸியா போயிடும், குரூப் ஃபோரும் ஈஸியா போயிடும். ஜிஎஸ்க்கு Karpathuias பாருங்க. ரீசெண்டா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ண போறேன். இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமா வந்துடும். டெஸ்ட் பேட்ச் வர்றதுனால இந்த வந்து நாங்க நீங்க விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, ஜிஎஸ் சீரிஸ் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். கொத்தமல்லி மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு கொஸ்டினா நான் கொடுக்க போறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல சார் உங்க ஜிஎஸ் பேட்ச் எங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது ஜாயின் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா Karpathuias Telegram Telegram group இருக்கு. அதே நேரத்தில் வந்து வாட்ஸ்அப்ல நம் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். நீங்க அபவுட் பேஜ்ல போய் பாத்தீங்கன்னா கூட வாட்ஸ்அப் பத்திலாம் இருக்கும். ஓகே, ஸோ நன்றி. மற்றொரு வகுப்புல சந்திக்கலாம். ஜெய்.